வணக்கம்.
ஆனால் உங்களோட பெயர் அப்புறம் நம்ம எந்த ஊரில் இருக்கோம் ஸோ ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
வேலன், சீங்கியாடு, தருமபுரி.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகே. இப்போ நம்ம நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம்.
சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம செட்டை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த பேனல் ஷீட் செட்டு. இப்போ இது எவ்வளோ வருஷம் ஆகுதுங்கண்ணா போட்டு?
இதை போட்டு மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் ஆகுது. சரிங்க. அப்போ எதுக்கு எதுக்காக இந்த செட்டு வந்து போட்டீங்க போட்டிருக்கீங்க?
இது மாடு கட்டுறதுக்கு, இந்த அந்தானு இருக்கிறது, இதை சாமானம் அது இது போட்டு வைக்கிறோம்.
சரிங்கண்ணா. சரி சரி சரிங்கண்ணா.
கொலுசு
இப்போ இது எவ்வளோ அகலம் நீளத்தில் போட்டிருக்கீங்கண்ணா?
இது இருபத்தோரு அடி பதினாறு அடி அகலம்.
ம் சரி சரிங்கண்ணா. பொதுவாக செட்டு வந்து இப்போ எப்படி போட்டிருக்கீங்கண்ணா? இது எல்லாமே ஒயர் மாதிரி போட்டிருக்கீங்களா? டியூப் போட்டு ஆணி அடிச்சிருக்கீங்களா?
ஆ, வாணி அடிச்சிருக்கேண்ணா.
சரி சரிங்கண்ணா. பறக்காமல் இருக்கிறதுக்காக.
பறக்காம காற்று தூக்காம இருக்க.
சரி சரி சரிங்கண்ணா. கீழே என்ன கொடுத்துருக்கீங்க? கீழே மூங்கில் பாட்டில் கொடுத்துருக்கீங்க.
கீழே எல்லாம் மூங்கல் மூங்கில் இருக்கு.
சரி சரிங்கண்ணா. இப்போ இது எப்படி இருக்குது? வெயில் காலத்துலேயும் மழை காலத்துல காற்று காலத்துல நல்லா தரமாக இருக்கா?
எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு.
ஆ ம் ஒன்றுமே ஆகலை.
மூணு வருஷம் ஆகுது, ஒன்றுமே ஆகல பாருங்க, அப்படியே இருக்கு. ஆ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சரி சரி. வெயிலெல்லாம் நல்லா இருக்குங்களா? உள்ள பா கூலிங்காக இருக்குங்களா?
ஆ, கூலிங்காக இருக்கு.
சரி சரிங்கண்ணா. இப்போ பொதுவாக நம்ம வந்து தகர சீட்டு போடுவாங்க, சிமெண்ட் சீட்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தாமல் ஏன் இந்த ஒரு பேனல் சீட் எடுத்தீங்க? என்ன காரணம்?
இது வந்து கொஞ்சம் நமக்கு அது கொஞ்சம் வசதி கம்மி, இதை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது.
கம்மி. சரி சரி.
நீடிக்கையாக வருது.
அதாவது கம்மியான செலவுலேயே ஓரளவுக்கு நல்லா தரமான.
ஆ ஓரளவுக்கு தாங்குது. மூணு வருஷம் ஆகுது, இன்னும் இன்னும் நாலஞ்சு வருஷம் இருக்கும்.
ம் சரி சரி சரிங்கண்ணா. இப்போ இதுவே இப்போ இது எவ்வளோ செலவு ஆயிருக்குண்ணா தோராயமாக இந்த ரெண்டு செட்டு போடுறதுக்கும்?
அதுக்கு இது ரெண்டு செட்டுக்கும் சேர்ந்து சீட்டி வாங்கினது நாங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்.
சீட்டு வாங்கினது ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ஆயிருக்கும். வேலை செஞ்சுட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூலி வேலை ஆயிருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ மொத்தமாகவே நாலாயிரம் ரூபாயிலே ஒரு ரெண்டு செட்டு போட்டீங்க.
ஆ, ரெண்டு செட்டு போட்டிருக்கோம்.
சரி,
உள்ள சாமானம் அதெல்லாம் நாமளே சொந்தமாக வெட்டி போட்டிருக்கோம் கூலி வேலை வச்சு.
ஓகே.
அதுக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் இருக்கும்.
ம் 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 சரி, அப்படி போனால் அப்படி இப்படி ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துலேயே போட்டிருப்பீங்க.
ஆ, ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேலையை முடிச்சிடலாம் எல்லாத்தையும்.
சரி சரி சரிங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. ரொம்ப கிளியராக வந்து இந்த பேனல் ஷீட்டை பற்றி சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
சரி.